நீ எழும்பி பிரகாசிக்கணும்னா ஒளியாம் இயேசு கிறிஸ்து உனக்குள்ளால எழுந்தருளி வர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாம் இயேசு உன் வாழ்க்கையில வந்தா உன் இருள் விலகும். ஏன்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. சந்திரன் வந்தவுடனே சூரியன் ஓடிவிடும், சூரியன் வந்தவுடனே சந்திரன் ஓடிவிடும். இயற்கையின் படைப்பிலேயே இப்படிப்பட்ட ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லாத, சம்பந்தம் கலக்காத ஒரு இயற்கையைத்தான் கர்த்தர் நமக்கு படைத்து வைத்திருக்கிறார். ஒரு மனுஷன் எழும்பி பிரகாசிக்கணும்னா ஒளியாம் இயேசு கிறிஸ்து அவனுக்குள்ளே வர வேண்டும். அவனுக்கு பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய இயேசு அவனுக்குள்ளே வந்தால் அவன் எழும்பி பிரகாசிக்க முடியும். இயேசு ஒருவனுக்குள் இராதிருந்தால் அவன் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அவன் எழும்பி வரணும்னா முடியவே முடியாது. எதிர்ப்புகள் இருக்கும். அவன் எழும்பி வந்தால் அவன்